ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஆடிப்பெருக்கினை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த ஆடிப்பெருக்கு ஆடி 18வது நாளில் ஏன் கொண்டாடுறாங்க, இந்த ஆடி மாதத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன காரியங்கள் செஞ்சால் செல்வம் பெருகும், தாலி சரடு மாற்ற வேண்டிய நல்ல நேரம் என்ன, வழிபடும் முறைகள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதத்திலே வருகின்ற மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களிலே ஒன்று தான் ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தினுடைய 18வது நாளை தான் நாம் ஆடிப்பெருக்கு விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடிக்கிட்டு வரோம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற நீர்நிலைகளுக்கு போய் அந்த ஆற்று மணலில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு காவிரி அன்னைக்கு நன்றி செலுத்தி வழிபாடு செய்வாங்க. இந்த ஆடிப்பெருக்குங்கிறது புண்ணிய நதிகளில் நீராடினா நம்முடைய பாவங்கள் தீரும், அதற்கு உண்டான நாள் தான் அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு செய்யப்படுகின்ற வழிபாடு, தான தர்மங்கள், நாம் செய்கின்ற துவங்குகின்ற காரியங்கள், இவனுடைய பலன்கள் எல்லாமே பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கை. அதனால தான் ஆடிப்பெருக்கு மிக மிக முக்கியமான நாளாக கருதப்பட்டு வருகின்றது. இந்த நாளில் நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம், என்ன காரியங்கள் செஞ்சால் செல்வம் பெருகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடிப்பெருக்கினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உலகமே பஞ்சபூதங்களை அடிப்படையாக வச்சு தான் இயங்கிக்கிட்டு வருது. அது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதில் நீர் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. உலகமும் இந்த உலக உயிர்கள் இயங்குவதற்கும் மிக மிக முக்கியமானது அப்படின்னா அது தண்ணீர் தான். அந்த நீரை தெய்வமாக பாவித்து அதற்கு நன்றி செலுத்துகின்ற திருநாளாகத்தான் நாம் ஆடிப்பெருக்குனால கொண்டாடுறோம். ஆடி மாதம்ங்கிறது மழைக்காலத்தினுடைய துவக்கமான மாதம். இந்த ஆடி மாதத்தில் நம்ம வேப்பிலை தோரணம்லாம் கட்டி அம்மன் கோவில்களில் திருவிழாலாம் நம்ம துவங்குவோம். அந்த திருவிழா நிறைவடைவதற்குள்ளாக கண்டிப்பாக அந்த ஊரிலே மழை பெய்யும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இப்படி பெய்கின்ற மழையினால் ஏரி குளம்லாம் நிறைஞ்சு நீர்நிலைகளும் நிரம்பி விவசாயம் செழிக்கிறதுக்கு அந்த நீர் நம்ம பயன்படுத்துறதுனால தான் இந்த நீரை வழிபாடு செய்வதை நம்முடைய முன்னோர்கள் வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். சரி, ஆடி பெருக்குங்கிறத ஏன் ஆடி 18வது நாளில் நம்ம கொண்டாடுறோம், ஏன் 1ஆம் தேதி கொண்டாடப்படாதா அப்படின்னு கேட்டால், காவிரி அன்னையை நம்ம தெய்வமாக ஒப்பிட்டு இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்கிறோம். ஆடி மாதத்தில் பெய்கின்ற மழையினால் காவிரி ஆற்றினுடைய நீர் வந்து கடைமடை வரைக்கும் பாஞ்சு ஓடுறதுக்கு ஒரு 10-15 நாளாவது தேவைப்படும் இல்லையா? அதனால தான் இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது 15 நாள் கழித்து 18வது நாளிலே கொண்டாடப்படுகின்ற பழக்கம் நம்முடைய முன்னோர்களினாலே ஏற்படுத்தப்பட்டது. ஆடி பெருக்கன்னைக்கு அத்தனை தெய்வங்களினுடைய சக்தியையும் அந்த காவிரி தாய் தான் வாங்கி கொண்டு அதை மக்களுக்கு வழங்குகின்ற திருநாளாகவும் இந்த ஆடிப்பெருக்கு நாள் சொல்லப்படுகின்றது. அதனால தான் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காவிரியிலே போய் புனித நீராடி பூஜை செய்வது அப்படிங்கிறது நம்முடைய வழக்கமாக இருந்து வந்திருக்கின்றது. சரி, காவிரியில் போய் அந்த நீர்நிலைக்கு போய் பூஜை செஞ்சு வழிபாடு செய்ய முடியாதவங்க நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், நம்ம சென்ற பதிவுகளெல்லாம் கொடுத்துருக்கோம். நம்முடைய வீட்டில் ஒரு செம்பில் சுத்தமான நீரை நிரப்பி அதில் மஞ்சள் மலர்கள் எல்லாம் தூவி வாசனை பொருட்கள் எல்லாம் இருந்ததுன்னா அந்த வாசனை பொருட்களையும் அதில் போட்டு நம்ம கலசம் மாதிரி வச்சு அந்த நீரில் காவிரி தாயே, கங்கை தாயே, யமுனை தாயே, கோதாவரி தாயேன்னு சொல்லி நீர்நிலைகளினுடைய பெயரை எல்லாம் நாம் சொல்லி உச்சரித்து இந்த நீரில் வந்து இறங்கி எங்களுக்கு நீ ஆசீர்வாதம் பண்ணணும், வீடு செழிக்கிறதுக்கு நீ ஆசீர்வாதம் பண்ணணும், எங்களுடைய தொழில் செழிப்பதற்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு மனதார வேண்டிக்கிட்டு அந்த நீரை நம்ம வீடு முழுக்க தெளித்து விடுறது அப்படிங்கிறது வீட்டிலிருந்தே நாம் வழிபாடு செய்யக்கூடிய முறை. இப்படி நாம் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வீடு வந்து செழிக்கும், நாம் செய்கின்ற செயல்கள் நல்லபடியாக இருக்கும், தொழில் முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறதும் நம்முடைய நம்பிக்கை. ஆடி மாதத்தில் தான் நம்ம எந்த சுபகாரியமும் செய்ய மாட்டோமே, அப்படி தானே நம்ம வழி வழியாக கடைப்பிடிச்சிட்டு வர்றோம். இந்த நாளில் நம்ம தொழிலெல்லாம் துவங்கலாமா அப்படின்னு கேட்டால், ஆடி பெருக்கு அன்னைக்கு என்ன செஞ்சாலும் சரி அது பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் இந்த நாளில் சுப காரிய வேலைகளை துவங்கிறது, புதிய பொருட்கள் வாங்குவது, புதிய முயற்சிகளிலே ஈடுபடுவது, சுய தொழில்கள் செய்வது, சுய தொழில்களை ஆரம்பிப்பது, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதை ஆரம்பிக்கின்ற நன்னாளாக இந்த ஆடிப்பெருக்கு நாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. புதிய தொழில் துவங்குவது சரி, புதிய கடை திறப்பது சரி, புதிய வேலைக்கு முயற்சி செய்வதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இந்த நல்ல காரியங்களெல்லாம் இந்த நாளில் ஆரம்பிக்கலாம். என்ன பொருட்கள் வாங்கி நாம் இந்த நாளில் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, கல்லுப்பு, மஞ்சள். மஞ்சள்னா மஞ்சக்கிழங்கு, மஞ்சக்கிழங்கு கிடைக்கலன்னா மஞ்சள் பொடியை நம்ம வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அதற்கு பிறகு நாம் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, இந்த நாளில் தாலி சரடு மாற்றுவதற்கு என்ன நேரம் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனிக்கிழமை அன்னைக்கு ஆடிப்பெருக்கு வர்றதுனால சனிக்கிழமை காலையில் 7:45லேருந்து 8:45 வரைக்கும் நாம் இந்த தாலி சரடு மாற்றுகின்ற நிகழ்வை மேற்கொள்ளலாம். ஏன்னா 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் ராகு காலம் வந்துடும், 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் யமகண்டம் வந்துடும். பொதுவாக தாலி சரடு மாற்றுறது அப்படிங்கிறது வந்து காலை நேரத்தில் மாற்றுவது அப்படிங்கிறது தான் உகந்தது. காலையில் 6 மணிக்கு மாற்றுகின்றது அப்படிங்கிறது நம்ம அந்த நேரத்தில் நேரம் காலம் பார்க்குறது அப்படிங்கிறது நம்ம சூரிய உதயத்திற்கு முன்பாக பார்க்கவே வேண்டாம். அதற்கப்புறம் அப்படின்னா 7:45லேருந்து 8:45 வரைக்கும் நம்ம தாலி சரடு மாற்றிக்கொள்வதுங்கிறது மிக மிக உகந்த நேரம். அதனால் இந்த நாளை தவற விடாமல் நம்மால் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் நாம் வழிபாடு செய்யலாம். நீர்நிலைகள் இருக்கின்ற கோவில்களுக்கு சென்று நீர்நிலைகளில் நீராடி கோவிலில் வழிபாடு செய்யலாம். அப்படி போக முடியாதவங்க வீட்டிலேயே இந்த முறையில் எளிமையான முறையிலையும் வழிபாடு செஞ்சு இந்த ஆடிப்பெருக்கு திருநாளை கொண்டாடி அதனுடைய பலன்களையும் பெற்று மகிழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.